ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு காஞ்சனா vlog YouTube சேனலில் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? மலையை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்களேன், இன்னைக்கு செம்ம மழை பாருங்க, இவ்வளோ மழை பெய்யுது பாருங்களேன். எங்கள் வீட்டை சுற்றி காடு தான் இருக்குது. அந்த இடத்துலலாம் பாருங்க, தண்ணி கீழே விழுறது. இங்கே பாருங்க, வாழ்க வென்றது வாழ்க வென்றது. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் இயற்கை கொடுக்குற வரவங்க. அங்கே பாருங்களேன், லாங் வியூ எங்களோடது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாங் வியூவில் வந்து அங்கே போய் பார்க்கும் பொழுது இன்னும் செம்மையா இருக்கும். இங்கே பாருங்க மக்களே, செம்மையா இருக்கு. இன்னைக்கு தான் கிளைமேட் ரொம்ப சில்லா இருக்கு, மழை பெஞ்சிருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு, இடி இடிக்குது பாருங்க. இன்னைக்கு இயற்கை காட்சியில கொட்டக்கூடிய மழையை நாம வந்து பார்த்து ரசிச்சாச்சு. மேட்டூர் டேம்ல இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாளைக்கு இதே மாதிரி அற்புதமான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. Tata, bye bye.